Rahul Gandhi தான் எதிர்க்கட்சி தலைவர். தமிழ்நாட்டிலிருந்து எழுந்த குரல், என்ன முடிவெடுக்கும் congress? நாடு முழுவதும் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கிய மக்களவைத் தேர்தல் ஜூன் 1 வரை 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. தேர்தலில் பதிவான வாக்குகள் கடந்த 4ஆம் தேதி எண்ணப்பட்டன. மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை வென்றிருக்கிறது. congress, திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி 232 தொகுதிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறது. பாஜக 240 இடங்களில் மட்டுமே வென்றதால் கடந்த முறையைப் போல தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியவில்லை. 16 இடங்களை பெற்ற தெலுங்கு தேசமும் 12 இடங்களை பெற்ற ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவுடன் கூட்டணி அரசு அமைக்கிறது பாஜக. அதே சமயம் எதிர்க்கட்சி வரிசையில் அமர இந்தியா கூட்டணி முடிவெடுத்துள்ளது. நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சிக்கு அடுத்த மிகப்பெரிய கட்சிக்கு கேபினட் அந்தஸ்து உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர் பதவி வழங்கப்படும். அதற்கு மொத்தமுள்ள 543 இடங்களில் 10% இடங்களில் வென்றிருக்க வேண்டும் என்பதுதான் நியதி. கடந்த 2014-19 தேர்தல்களில் congress 50க்கும் குறைவான இடங்களில் வென்றதால் காங்கிரசால் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை கூட பெற முடியவில்லை. இந்த முறை congress 99 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. அத்துடன் சுயேட்சை எம்பி ஆதரவும் கிடைத்துள்ளதால் காங்கிரசின் பலம் 100ஆக மாறியுள்ளது. இதனால் காங்கிரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் பதவி வழங்கப்படும். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவராக rahul gandhi வர வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்று வருகின்றன. மக்களவையில் congress தலைவராக rahul gandhi யை நியமிக்க வேண்டும் என மாணிக்கம் தாகூர் தனது டுவிட்டர் பக்கத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். congress சார்பில் rahul gandhi யை எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்க வேண்டும் என கார்த்திக் சிதம்பரமும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் selvaperunthagai தலைமையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் rahul gandhi யை மக்களவை congress கட்சி தலைவராக தேர்வு செய்ய வேண்டும் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் தொடர்பாக மல்லிகார்ஜுன kharge வுக்கு selvaperunthagai கடிதமும் எழுதியிருக்கிறார். மக்களவை congress தலைவராக பொறுப்பேற்றாலே அவர் வசம்தான் எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் வரும். இந்த சூழலில் rahul gandhi எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்பாரா, இல்லை மூத்த தலைவர்களை பரிந்துரைப்பாரா, மல்லிகார்ஜுன kharge எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்க வாய்ப்புள்ளதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.